நான்காவது செய்தியாக, திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த காங்கிரஸ் இந்த பாராளுமன்ற தேர்தலில் 10 இடங்களில் போட்டியிட்டு 10 இடங்களிலுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்போது சமீபத்தில் தான் இப்போது காங்கிரஸ் பொதுக்கூட்டம் தமிழகத்தில் நடந்திருக்கு. அதில் வந்து பேசிய காங்கிரஸின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசும்போது, சார்ந்திருப்பது என்பது வேறு, தோழமை என்பது வேறு. எத்தனை காலத்துக்கு தான் ஒரு ஆளுகிட்டேயே நம்ம கூல கும்பிடு போட்டுக்கிட்டு இத்தனை சீட்டு கொடுங்க இத்தனை சீட்டு கொடுங்கன்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது. நம்மளை வந்து பழைய காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், நம்ம வந்து தனித்து இயங்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு பெற வேண்டும் அப்படின்னு அவர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு. அவர் பேசி முடிச்சுட்டு உட்கார்ந்த உடனே முன்னாள் தலைவர் EVK Elangovan வந்து என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நம்மக்கிட்ட அந்த அளவுக்குலாம் செல்வாக்கு இல்லை, நம்ம ஜெயிச்சதே வந்து திமுகவின் உதவியால் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம், முதல்வரின் ஆதரவு இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கவே முடியாது, ஆசைப்படலாம் ஆனால் பேராசெல்லாம் படக்கூடாது அப்படிங்கிறதையும் அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது செல்வ பெருந்தகை வெர்சஸ் EVKS
Peter Alphonse அவர்களும் அதில் வராரு.
அவரும் பேசியிருக்கிறார். ஆமாம், பீட்டர் அல்ஃபோன்ஸ் பேசும்போது தான் பெரிய கலாட்டா கலவரம் நடந்திருக்கு, மேடை விட்டு இறங்குலாம் சொல்லி கத்த ஆரம்பித்து அப்புறம் ஒரு 6 மணி நேரம் கலைபரம் நடந்திருக்கிறது என்று பேப்பரில் செய்தி வந்திருக்கிறது. ஸோ அவங்களுடைய கட்சி விவகாரம் என்னமோ இருந்துட்டு போட்டோம் என்று நம்ம கடந்து போகலாம். ஆனால் இதில் நம்ம தெரிஞ்சிக்கூடிய முக்கியமான ஒரு படிப்பினை, ஒரு விஷயம் என்னென்னா, அவரும் சொல்றார் சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை செல்வ பெருந்தகை அழகாக தெளிவாக சொல்றார். ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா சார்ந்து இல்லாமல் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதே வந்து இந்த காங்கிரஸ் வந்து திமுக கூட கூட்டு சேராமல் தேர்தலை சந்தித்திருந்தால் எத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்கும்? எனக்கு தெரிஞ்சு 0 சீட்டு தான். ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா பணபலம் வேணால் காங்கிரஸில் இருக்கலாமே ஒழிய எந்த இடத்துலையும் தொண்டர்கள் வந்து திமுக அளவுக்கு தொண்டர் பலமோ பூத் லெவலில் வந்து போய் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் பலமோ காங்கிரஸிடம் இல்லை. தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மைதான் அது. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க சில பேர், ராகுல் காந்தியுடைய பிரச்சாரத்தினால்தான் ஜெயிச்சோம், அதில் ஒரு கோஷ்டி கத்துது. நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் இண்டியா லெவலில் ஜெயித்த 99 சீட்டுகளில் கூட இதே போல் விவிசெக்ட் என்று சொல்லுவார்கள், பகுப்பாய்வு பிரித்து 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 பார்த்தீங்கன்னா எத்தனை தொகுதிகள் காங்கிரசினுடைய சுயபலத்தால் ஜெயித்தது, எத்தனை தொகுதிகள் இந்தி கூட்டணியுடைய பலத்தினால் ஜெயித்தது என்று பார்த்தால் ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய சில தொகுதிகள் தான் காங்கிரஸ் தனியாக ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மேபி ரேபரேலி அந்த மாதிரி அமேதி அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் உள்ள சில தொகுதிகள் ப்ளஸ் சில தொகுதிகள் இருக்கலாம். மற்றபடி எல்லாத்திலும் மேலே முதுகில் ஏறி சவாரி செய்துதான் காங்கிரஸ் அந்த அளவுக்கு நாடு முழுக்க பெற முடிஞ்சிருக்கிறது. இது மறுக்க முடியாத உண்மை.
இது வந்து இப்போ பாருங்க, தமிழகத்தை பொறுத்தவரை இதுக்கு முன்பு அதிமுக திமுக யாராவது ஒருத்தர் முதுகில் ஏறி சவாரி செய்தான் காங்கிரஸ் வளர்ந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஒரு காலத்தில் இங்கே காங்கிரஸ் ஆட்சி நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் ஆட்சி நடந்த மாநிலத்தில் இன்றைக்கு வந்து யாருடைய தயவும் இல்லாமல் காங்கிரஸ் ஆட்சி நடத்தவே முடியாது என்கின்ற மோசமான நிலைமைக்கு, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆன கதை என்று சொல்வார்கள். கழுது மாதிரி இருந்த காங்கிரஸ் இப்போ கட்டெரும்பு மாதிரி ஆகியிருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் சொன்ன ஒரு அந்த நிலைப்பாடு வந்து கட்சிக்கு நல்லது, கட்சி வளர்வதற்கான ஒரு நல்ல ஏற்பாடு. ஆனால் தில் வேணும். அதை வந்து தனியாக இருந்து ஒரு சீட்டும் ஜெயிக்காமல் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டு வரக்கூடிய அந்த மன உறுதி, மனத்தின்மை இவர்களுக்கு இருக்குமேயானால் அந்த நிலைப்பாடு எடுக்கலாம். இந்த சமயத்தில் எனக்கு அண்ணாமலை அவர்கள் நினைவு கூறுகிறார், தனியாக நின்று நான் பார் இத்தனை பெர்சன்ட் ஓட்டு எனக்கு இருக்குங்கிற நிலை என்ன தில் அதை செஞ்சு காமிச்சார் இல்லையா? அந்த அண்ணாமலை அவர்களுக்கு உண்மையிலேயே நம்முடைய பெரிய ராயல் சல்யூட் இந்த சமயத்தில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.